Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தம் 14வது பாசுரம் கற்றுக்கொள்வோம். உங்கள் உங்கள் புழைக்கடை புழைக்கடை தோட்டத்து தோட்டத்து வாவியுள் வாவியுள் செங்கழுநீர் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து வாய் நெகிழ்ந்து ஆம்பல் ஆம்பல் வாய் கூம்பின வாய் கூம்பின கான் கான் செங்கல் செங்கல் பொடிக்கூரை பொடிக்கூரை வெண்பல் வெண்பல் தவத்தவர் தவத்தவர் தங்கள் தங்கள் திருக்கோயில் திருக்கோயில் சங்கிடுவான் சங்கிடுவான் போதந்தார் போதந்தார் எங்களை எங்களை முன்னம் முன்னம் எழுப்புவான் எழுப்புவான் வாய் பேசும் வாய் பேசும் நங்காய் நங்காய் எழுந்திராய் எழுந்திராய் நாணாதாய் நாணாதாய் நாவுடையாய் நாவுடையாய் சங்கொடு சங்கொடு சக்கரம் சக்கரம் ஏந்தும் ஏந்தும் தடக்கையன் தடக்கையன் பங்கைய பங்கைய கண்ணானை கண்ணானை பாடேலோ பாடேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய்.
உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கய கண்ணானை பாடேலோ ரெம்பாவாய். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவை பிரபந்தத்தினுடைய 14ஆம் பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த 14வது பாசுரத்தினாலே எம்பெருமாள் சங்கொடு சக்கரம் ஏந்தக்கூடியவன், அழகான பங்கைய கண்ணை உடையவன் என்கின்றதான மிக சிறந்த விஷயத்தை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். திருப்பாவை பாசுரங்களை பாட வேண்டும். இந்த 14ஆம் பாசுரத்தினுடைய அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்திருக்கிறோம். அந்த லிங்கை கொண்டு தாங்கள் இந்த 14ஆம் பாசுரத்தினுடைய அடியேனுடைய பொருள் விளக்கத்தை தாங்கள் கேட்டு மகிழலாம். தங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அதனை சொல்லலாம். பாசுரத்தை பொருளுணர்ந்து அனுபவித்து பக்தி பூர்வமாக உளப்பூர்வமாக பாடுவதினாலே, பாராயணம் செய்வதினாலே, அனுபவித்து தினம் தினம் சொல்லுவதினாலே எம்பெருமானுடைய திருப்பெரும் கருணை கிடைக்கிறது. பாவை நோன்பு நோற்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பகவானுடைய அனுக்கிரகம் சித்திக்கிறது. ஆண்டாள் நாச்சியாருடைய கிருபா கடாட்சம் அவசியம் சித்திக்கிறது. ஆகையினாலே திருப்பாவை பாசுரத்தை பாராயணம் செய்வோம், பாவை நோன்பிலே கலந்து கொள்வோம், பகவானுடைய அனுக்கிரகத்தை பெற்று உயர்வு பெறுவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.